சொன்னா தான் எழுந்து ஓடுவான்.
ஆ ஆ ஏன் என்ன டான்ஸ் ஆடு?
வந்தான கூட சும்மா இருக்க மாட்டான். தப்பாங்குத்து தான். ஏய் ஏய் ஏய்.
யார் உன் தப்பி உன் தம்பி?
ஆமா, வச்ச பார்வை தீராதடி மச்சான். சூப்பர்.
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
சாரிம்மா, மீனிங் புரியலம்மா.
ஆ அதான்
மீனிங் புரியல அம்மா. இந்த ஜவுரி முடி எங்கம்மா வாங்கினா சைடில் தொங்குது இது.
இதுவா? இது ஜவுரி முடியுது.
ஆ ஆ மீசிலையா?
மீசோல ஆர்டர் பண்ண. ஆ மீசோல இல்லடா, உமா தாலியா இருக்கும்.
மீசில. ஆ என்ன ஆ என்ன நான் இச்சுக்கிட்டா?
இதுவாடி ஜவுரி முடி, இதுவாடி இசு இசுரா இசுரா, நீ ஆம்பளை தானே இசுரா.
வேணாம் வேணாம் வேணாம். அந்த முடி தொங்க சொல்ல எனக்கு வேற மாரி தெரியுது.
என்ன தெ டேய் வேணாண்டா.
என்ன
யார் அது?
இல்லை
ஏன்டா பயணி அமைதியா இருக்க மாட்டியாடா? டேய்
வா, அதுக்கு இல்லை.
அங்க என்ன பண்ணாங்கன்னு உன்னதான் சொல்லுவேன்.
இந்த முடி பார்த்தா நான் ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டேன்.
ஆ
வடை அந்த கம்யூனிட்டி அக்கல்ல சுட்டான் பாரு, அவனுக்கு இவ்வளோ நீட்டு தொங்கி நின்றுச்சு.
ஆ ஆ
அந்த ஞாபகம் வந்து எனக்கு. ஆ இது பார்த்தா சுற்றி நின்றுச்சு.
நான் என்ன சொல்றேன், தேவையில்லை அதெல்லாம் பேசாத. ஏய் எப்படி பண்ணாலும் சொல்றேன், வாய மூடுறா.
ஆமாம், வடை சுட்டாலும் நீட்டாக வருது. ஆ
இப்போ எடுத்துக்காட்டினா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோ.
சரிம்மா, சரிம்மா சரிம்மா. ஆ
ஒரு பெரியவங்க சொல்றாங்கன்னா ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, லெசன்.
ம் லெசனா?
ஓகே கவனி.
ஆ
ஆ இதெல்லாம் உனக்கு ஒரு பா இதெல்லாம் உனக்கு ஒரு பாடம். நான் என்னடா கவனின்னு புரியா வருவ?
நீ தாம்மா கவனிக்க சொன்ன. ஆமா, கவனிக்க அப்படித்தான் பார்க்கணுமா?
ஏ போடாங்க அம்மா தாலியா இருக்க போடா.
அது சுத்தமாக பிடிக்கல எனக்கு.
நீ நல்லா பா கவனி பாருன்னு கூட சொல்ல முடியாது.
ஆ
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்ற. இப்போ நான் இருக்கிறேன், இப்போ என்னையே வச்சுக்கேன்.
ஆமா.
ஏன்
எவ்வா இதுக்கு அம்மா நேரம். ஐயோ ஐயோ வச்சுக்க சொன்னே.
என்னடா என்னை வச்சு ஒரு உதாரணம். இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே நடக்கல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கலன்னு கடவுள்.
வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தரும் குழந்தை வேண்டிக்கா. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள், அது வந்து கொடுக்குது லேட்டா நான் உடனே தருவோம். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாரி.
புரியல.
நித்யானந்த சாமியார் மாரி.
ஆ நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஞ்சிதா மாதிரி.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே. உலகத்தை உருவாக்கலாமா? முதல்ல பேங்க் உருவாக்கும்.
என்னால முடியும், உன்னால முடியுமா?
சத்தியமா முடியாது.
உங்கள்கிட்ட கடன் வாங்கின வாங்கினன்றல, கொடுக்கவும் முடியல, என்னன்னோ பேசுற, எப்படிதான் வாங்கினேன்?
ஆமா, கையில
ஏச்சி சொல்லு சொல்லு சொல்லு.
ஏம்மா கேட்டுற?
ஏன் என்ன பண்ண சொல்ற?
இல்லை, அது பார்த்துக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு
எனக்கு ஒரு மாதிரி இருக்குது உன்னை பார்க்கும்போது.
ஆ
ம்
ஆமா கையில் தம்மா.
ஆ டேய் அப்படி இல்லப்பா.
இல்லை, சாரி சாரி சாரி. உண்மையிலேயே சொல்கிறேன், அவங்ககிட்ட அந்த துட்டா கடவாங்களே.
ஆ ஆ
என் பெரிய பொண்ணு கல்யாணம். என் பெரிய என்ன தெரியுமா? மோட்டர் பாய் வாங்கி தரணும். ஒரு லட்சம் ரூபாய் எவங்கிட்ட இருக்குது?
அதுக்கு
ஏடிஎம்ல போனால் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். அதை வச்சு வாங்க முடியுமா? அதனால கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வட்டி எடுத்து முடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும்.
என்னவா? நல்ல யோசனை.
நான் அந்த பொண்ணுக்கு வண்டி எடுத்து கொடுத்தேன், கல்யாணம் பண்ணி அமிச்சேன். அதுவும் போய் முழுவாம குழந்தை வந்துச்சு.
ஆ
இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனது ஏன் கட்டணும்?
ஏன்டா கட்டல? அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்னான் இல்ல?
கரெக்டு. அவன் மாசமானா கட்டு, மாசமானா கட்டணும்.
சரி.
இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமே ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
ஐயோ கடவுளே, எங்கனா குத்திக்கிட்டா.
நீ குத்திக்காத வேலைக்காரனா. Sorry sorry sorry.
மாசமானா மாசம் ஆவதில்ல, மாதம் தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாந்து ஒன்னாந்து அட மண்டலா ஒன்னாந்தேதி கட்டி நான் கட்டிருப்பாடா?
ஆ ஆ
ஸ்டைல கலக்குயா? மாசமானா கட்டு, மாசம் மாசம் மாலை கட்டல போறான் உக்கால போய் கோயால அனுப்புடா, மாசம் ஆயிட்டு கட்டுறேன்.
ஐயோ ஆயாவியா பன்னிரெண்டு மாசம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட அவங்க வாயால ஊற்றி மாட்டேன்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நினைச்சா கூட ரெண்டு சால் ஓட்டுவேன் நான். மோ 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 கலகா கோல் சொன்னா மோ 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 கலகா கோல் சொன்னா ப்ளீஸ் ப்ளீஸ்.
புறம்போக்கே, யாருக்கிட்ட ஓட்டுவ? அங்க போய் ஓட்டு, அங்க போய் ஓட்டு.
ஐயோ இன்னும் ரெடி அடியா அடிமா அடியா அடியா. ஐயோ சத்தியமா நீ என் பொண்டாட்டி மேலே இருக்கிறமா.
ஆடா மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ ஐயோ கையா சொல்லி என் கூத்தியார் மேலே இருக்கிற நீ சூப்பரு.
ஐயோ கடவுளே,
ஐயோ தள்ள சொல்லி என் கொய்தியா மேலே இருக்கிற நீ சூப்பர்ரா. ஐயோ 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 நீ குளிவு சொல்ல என் மாமியார் மேலே இருக்கிற சூப்பர்ரா சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மஞ்சா கலர் கட்டண புறம்போக்கு.
அப்பா இப்பதான் என் பகுத்துட்டு பொண்டாட்டி மேற்கிற.
ஏ போடா போடா டே. ஆ ஆ
உண்மையிலே சொல்றேன், அந்த பிரம்மன் தூங்கினே அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறான்.
ஆ ஆ அங்க அங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தான்.
எனக்குன்னே படைந்திருக்கிறார். ஏ ஏவியமே ஓவியமே, என்ன உடம்பு ஒரு மாதிரியா நிக்குது, இது பின்னாடி தூக்கி நிக்குது.
ஏன்? ஏய்
ஹீல்ஸ் செருப்பு போட்டுங்கிறியா?
இல்லையே.
இல்லையா? போடாத எப்படி இருக்குதா? இன்னும் போட்டா எப்படி இருக்கும் பாரு. அது போட்டா தான் பெண்கள் அப்படி நிற்பாங்க. இப்ப நீ போடாமே நின்னுங்கிற, இன்னும் போட்டேன்னு வச்சுக்கா அவ்வளோதான் கும்முன்னு ம் சூப்பரா ஆயிடுவேன்.
ஏய் சி.
நானும் தான் போறோமா எக்ஸசைஸ் பண்றோமா அண்ணாடிக்கும். இதுதான் வருது அதுதான் வருது.
எங்க அந்த ஆத்து ஓரத்துல இருக்கிற ஜிம்மு. ஆ
வரவே மாட்டேங்குது உனக்கு. அருணாட்டு மாரி இருக்கிற நீ கும்முன்னுக்கிற பேர்.
ஏ என்ன வேணும்?
ஆ இல்லை இது போல
வரணும்னா ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க, நல்லா வரும்.
ஊசியா?
ஆமா
ஆடாப்பா ஊசிக்கிறாங்க இது. சார் சாரி உன்னை ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டேன்.
ஆமா. என்ன எல்லாம் கேட்டு எல்லாம் எல்லாம் கேட்டு என்ன நம்ம தப்பா நினைக்கிறது?
முதல்ல கேட்கலான்னு நினச்சேன். சரி சரி
பொண்டாட்டின்ற வப்பாட்டின்ற. ஐயா ஐயா சி.
உன்னை பார்த்து அம்மா உனக்கு சீதல் உடம்பா அங்கங்கே ஈரமாக்குது, அது கேட்டேன்.
ஆ ஏண்டா நீ எப்படி பூடுவ?
வந்து வழியே தான் போவான். நான் எலிமிட்டானா? அண்ணோ எலிமிட்டாது. எங்க அம்மாவுக்கு ஒரு ரெண்டு இருந்தா கூட ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு
என்னத்துக்கு? ஆ ஆ எங்க மாட்டி? ஏண்டா டே டாபரு நீ
எப்படியா டாப்பரான் டாப்பர்.
ஏன்டா நான் எவ்வளோ ஒரு மரியாதையா கூப்பிடுறேன்?
என்ன மாதிரியா டாப்பர்னு மரியாதையா கிடையாது.
அது ஒரு செல்லமான பேரு.
டாப்பர்னா என்ன மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன? டாபர்னா கூட்டி கொடுக்குறவன்.
யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேல பறக்குறாங்களா அவங்கள? அப்ப இது ஆ அப்ப நீ தேவடியானா நான் டாப்பர் கணக்கு சரியா போய் சத்தாடு விடு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
என்னப்பா நூறுரூவாக்குதா வர சொல்லிட்டா?
யாரா?
பாரு, ஆ இப்பதான் குத்தாரன் வர சொல்றாரு, சிரிக்கிறாரு.
வேணாண்டி செல்லம், நீ ஏன் வாயை கொடுத்து மாட்டிக்க கூடாது.
ஆமா ஆமா வேணாப்பா, உடம்பு நல்லா இது அப்படியே இருப்பான்.
அது யாருக்குமே தெரியல.
அவன் ஹெல்மெட் எடுத்துன்னு வந்துட்டான், இன்னொரு ஹெல்மெட் இல்லையே, இல்லைன்னா மாட்டி விட்டுலான்னு பார்க்குறான்.
சரி
எங்க ஆள் மாட்டிக்கிறாங்களே.
என்ன ஜோயா? டே டாபர், நீ மட்டும் சொல்லாத அருவருப்பா இருக்குதுடா.
எப்படியா நீ சொல்லாத முதல்ல, நீ மட்டும் சொல்ற.
சரி என்ன வேலையா வந்த?
ஆ உன்னை தான் பார்க்கலான்னு வந்தேன், அதுங்காட்டி அவன் மாட்டிக்க நான் உக்கால போய் உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
பா எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? பார்க்கத்தான் வந்தியா?
ஆ அப்படின்னா
என்ன அப்புறம் என்ன விஷயம்? பார்க்கறதுக்கு வந்து என்ன பார்க்க போறேன்? என்ன விஷயம்? ஏது என்ன சமாசாரமா?
பார்க்கத்தான் வந்தேன்னா அப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஒன்றும் இல்லை.
அதுக்கு
உங்க ஆள் வராரு லவ்வரு.
ஏய் நீ அடிக்கடி இந்த மாதிரி ஒரு மாதிரி கை வைக்காதடா.
ஏன் ஒரு மாதிரி இருக்குதா?
எனக்கு இல்லை இல்லை மேலே கை வச்சா மேலே கை வைக்காத,
ஆ அப்ப கை வைக்கிட்டா?
கை வைக்காதடா, காலை வைக்காத.
அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்ப
ஐயோ
ஆமா ஐயோ
தேவையில்ல, வாயை திறப்ப போறம்போக்கு.
தம்பி தம்னு தம்னு ரெடே தம்னுரா மூவ் பண்ண தம்னு தம்னுரா கொண்டாராங்க தம்னு. டேய் கோவப்படாத, தம்னுரா.
யார் யாரா யாரா வந்துக்கிறாங்களா என்ன?
அவன் ஏந்துக்கிறான், வெறப்புல ஏந்துக்கிறான். ஏந்தான்னு வச்சுக்க அவ்வளோதான். நான் சொல்ற மாதிரி கேளு. நீ அவன் ஒன்னும் தட்டி கை கை வைக்காத.
எங்கதான் இருக்கிறான் நான் பார்க்கலையம்மா.
போ பெட்ஷீட் போட்டு படிக்க வச்சுக்கிறான்.